உங்களோட பேர், உங்களோட எஜுகேஷன் பற்றி.
ஆ என் பேர் சண்முகம் சார். என் ஊர் வந்து அகரகத்தம் சார். கேரளா ஹை ஸ்கூலில் வந்து படித்தேன் சார். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுமாரி டிகிரி வந்து பிஇ மெக்கானிக்கல் வந்து ஏவிசி காலேஜில் முடித்தேன். இப்போ வந்து SBI Clerk வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். அப்பா வந்து டைலரு, அம்மா வந்து பார்ட் டைமாக டைலரிங் போவாங்க. இப்போ நாங்களுமே பார்ட் டைமாக போய் டைலரிங்கில் நார்மல் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் எஸ்பிஐ கிளியர் கிளியர் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் போட்டு இது வந்து கிளியர் பண்ணீங்க?
ப்ரிப்பரேஷன் எல்லா எக்ஸாமும் கொடுக்குற ப்ரிப்பரேஷன் தான். இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றும் கொடுக்கல.
ம்
அந்த ஃப்ளோலேயே எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டே இருந்தேன், கிளியர் ஆகிடுச்சு சார்.
ஓகே சார், நீங்கள் வந்து இப்போ என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து போட்டு அலோகேட் பண்ணீங்க? அதாவது எக்ஸாம்ஸ்க்குன்னு.
நான் வந்து டெய்லி ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கிளியர் கிரியேட் பண்ணிடுவேன் சார். காலைல ஏஞ்சி உடனே செக்லிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணிடுவேன். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டாஸ்க் இருக்குன்னா ஒரு நைட்டு படுக்கிறதுக்குள்ளே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆச்சு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துங்க சார்.
ஓகே
செக்லிஸ்ட்டை கிளியர் பண்ண கிளியர் பண்ணால் நான் டிக் பண்ணிக்கிட்டே வருவேன் சார்.
ஓகே சார், நீங்கள் தினமும் வந்து எவ்வளோ நேரம் வந்து படிப்பீங்க சார் இப்போ?
டெய்லி மினிமம் ஒரு ரொம்ப டயர்டாக இருக்கறனால மினிமம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு படிச்சிடுவேன் சார்.
ம்
ஒரு மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீயாக இருக்குன்னா ஒரு eight eight to ten hours படிப்பேன் சார்.
சார், நம்ம கொஞ்சம் வெளில நடந்துக்கிட்டு பேசலாம்.
ஆ பேசலாம்.
சார், வரும்போது SBI PO இந்த எஸ்பிஐ லோகோ பார்த்தேன், எப்படி?
ஆ ஆமாம் சார். எனக்கு எஸ்பிஐ பேங்க் ரொம்ப பிடிக்கும் சார். இருக்கிற பேங்க்கில் எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். இப்போ அந்த பேங்க்கே கிடைச்சது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது சார்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க இப்போ SBI Clerk. இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்ட சப்ஜெக்ட்னா என்ன சார் சொல்லுவீங்க?
நான் வந்து பேசிக் படிக்கும் போதுலேருந்தே ஆப்டியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன்.
Okay sir.
First one year ஃபுல்லாகவே ஆப்டிக்கே ரொம்ப ஃபோக்கஸ் கொடுத்துட்டேன். ப்ரிலிம்ஸ் நல்லா கிளியர் ஆனிச்சு, மெயின்ஸில் மார்க் போயிட்டே இருந்தது.
Okay sir.
அப்புறம் ஒன் இயர் கழிச்சு செகண்ட் இயர்லேருந்து நான் என்ன பண்ணேன்னா ஆப்டியை தவிர மீதி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பித்தேன்.
Okay
அப்புறம் கொடுக்க ஆரம்பித்தோன்னே அது எனக்கு இம்ப்ரூவ் ஆகி மெயின்ஸும் கிளியர் பண்ண வச்சுது.
ஓகே சார், ஒரு வீக்கான சப்ஜெக்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஆமாம் சார். எனக்கு வீக்கான சப்ஜெக்ட்னா இங்கிலீஷும் கரண்ட் அஃபேர்ஸும் தான் சார்.
ஓகே சார்.
ஃபஸ்ட்டு ரெண்டு இயர்ஸ் வந்து இங்கிலீஷ் கரண்ட் அஃபேர்ஸுக்கு நான் டைம் ஒதுக்கவே மாட்டேன்.
ம்
Full and full reasoning and apti ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் மெயின்ஸு அஞ்சு மார்க் டிஃப்ரென்ஸில் போயிட்டே இருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த மூணாவது வருஷத்துலேருந்து நான் என்ன பண்ணேன்னா கரண்ட் அஃபேர்ஸுக்கும் ஆப்டிக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் இங்கிலீஷுக்கும் நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன். எனக்கு அது கை கொடுத்துட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆகி மெயின்ஸ்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ண வச்சு சார்.
இங்கிலீஷுக்கெல்லாம் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி சார் போட்டீங்க?
இங்கிலீஷுக்கு டெய்லி மோக் டெஸ்ட் வந்து ரிவ்யூ பார்க்குறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, அவ்வளோதான் சார்.
ஓகே சார். ம் நியூஸ் பேப்பர்னா ஹிந்து அந்த மாதிரியா?
ஹிந்து நியூஸ் பேப்பர் படித்து எடிட்டோரியல் படித்து அதில் கேப்ஸை தினைக்கும் படித்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன்.
Okay sir. Sir இப்போ இப்போ நீங்கள் மார்க்ஸ்லாம் எடுத்திருப்பீங்கல்ல, இப்போ மார்க்ஸ்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக வந்து நிறையா ஃப்ரீக்வெண்ட்டாக எவ்வளோ மார்க் எடுத்திருப்பீங்க?
ஆமாம் சார். மார்க்ஸு எது மோக் டெஸ்ட்டில் கேட்குறீங்களா?
மார்க் டெஸ்ட் மார்க் டெஸ்ட் எவ்வளோ எடுத்திருப்பீங்கன்னு கேட்டேன்.
மார்க் டெஸ்ட்டில் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்போதுமே டெஸ்ட் போட்டோன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாமில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரன் பண்ண.
ஓகே சார். எத்தனை சார் எடுத்திருப்பீங்க மேக்ஸிமம்?
மேக்ஸிமம் மார்க்ஸ் நான் இது வரையும் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே எடுத்திருக்கேன். நைன்ட்டி நைன் கூட எடுத்திருக்கேன் மா மார்க் டெஸ்ட்டில்.
எடுத்திருப்பீங்க. ஓகே ஓகே சார். இப்போ வந்து டைம், இப்போ நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க இல்லையா, எக்ஸாம் போகும்போது உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் அண்டு அக்யூரசி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணுவீங்க?
ஆ டைம் மேனேஜ்மெண்ட்டு ஃபஸ்ட்டு நான் எக்ஸாம் போகும்போது ரொம்ப டைம் மேனேஜ்மெண்ட் அடி வாங்குச்சு. மோக் டெஸ்ட் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண டைம் அக்யூரஸியும் வந்துட்டு டைம் மேனேஜ்மெண்ட்டும் கற்றுக்கிட்டேன்.
ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரியே வந்து சில பேர் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மூணு முக்கியமான டிப்ஸ் என்ன சார்?
டெய்லியும் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும்.
ம்
வீக்லி ஒன் டே வேணால் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் மைண்டு ஃப்ரீ ஆகிறதுக்கு.
ஓகே
ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக படிச்சுட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது.
ஓகே சார். இப்போ உங்களுக்கு ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, இப்போ இப்போ ஃபேக்கல்ட்டி தான் இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு கிடைச்ச சப்போர்ட்னா உதவியாக இருந்ததுன்னா அது என்னன்னு சொல்லுங்க.
ஆமாம் சார். லேபில் வந்து டவுட்ஸ் கேட்டால் கிளியர் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்புறம் சிஸ்டம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாக விட்டாங்க என்னை இன்ஸ்டியூட்டில்.
ம்
அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
சரி சார். இப்போ உங்கள் வெற்றிக்குன்னு ஒரு காரணம் இருக்கும்ல, அதை நீங்கள் யார் சார்?
பேரண்ட்ஸ் தான் சார். பேரண்ட்ஸ் தான் வெற்றிக்கு காரணம். அப்புறம் ரேஸில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் காரணம். அவங்க ஒரு ஒருத்தவங்கலேருந்து ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டேன்.
ஓகே சார். நீங்கள் எத்தனை வருஷமா சார் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க சில பேங்க்குக்கு?
Three years sir.
Three years. Sir இப்போ நீங்கள் வந்து சண்முகம் சாரை பற்றி என்ன சார் இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க, என்ன சார்?
ஆமாம், அது அமைதியாக இருக்காப்புல, எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. லேப்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாப்புல. காலம்பரை வந்து லேபில் உள்ளார உட்காந்தாப்புலன்னா சாயங்காலம் மதியானம் லஞ்சுக்கு வெளில போவாப்புல, நடுவில் பிரேக்குக்கு உள்ளே போவாப்புல. மற்றபடி ஈவினிங் தான், அதுக்கப்புறம் வெளில வீட்டுக்கு கிளம்புறதான். மற்றபடி எந்த டிஸ்டர்பன்ஸும் நமக்கு இருக்காது. அவர் பாட்டு அமைதியாக வந்து அவர் அமைதியாக அவர் பாட்டு படிச்சுட்டு இருப்பாப்புல. அதனால தான் அவர் இவ்வளோ இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகியிருக்காரு. All the best.
Thank you sir.
All the best sir.
Thank you sir.
என் பேர் ஆர் விஜயராணி. எங்கள் வீட்டுக்காரர் கே ராமராஜ், டைலர் கடை வச்சுருக்காங்க. எனக்கு மூணு பையன். இவன் நடு பையன் சண்முகம். சின்ன வயசுலேருந்து நல்லா படிப்பாப்புல. திருப்பி பேங்க் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டான். ரேஸில் சேர்த்து விட்டோம். நல்லா படித்தான். காலைல காலையில் போவான். ஒம்பது மணிக்கு சாப்பாடு கட்டி கொடு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நல்லா படிச்சுட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து திருப்பியும் படிப்பான். பொழுதுக்கும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாப்புல. இப்போ வந்து எஸ்பிஐ கிளர்க்கு பாஸ் ஆகியிருக்கான். அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேங்க் வேலைக்கு போகிறது எங்களுக்கு ஒரு கனவா. இப்போ நாங்கள் டைலர் கடை டெய்லி அன்னாடம் போய் சம்பாரிச்சு சாப்பிட்றது எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. இப்போ எங்கள் பையன் இந்த மாதிரி எஸ்பிஐ கிளர்க்கு கிடச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் நெகிழ்வாகவும் இருக்கு.
சார், என் பேர் ராமராஜ் சார், டெய்லர் சார். பையன் நல்லா படிப்பான் சார். மூணு பையனும் சார் நல்லா படிப்பானுவோ. ஆனால் சிரமப்பட்டு படித்தானுவோ பாவம். கண்ணு முழிச்சு படிச்சான். நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரையும் படித்தானுவோ. ஏதோ ரேஸில் சேர்ந்து கொஞ்சம் இது கற்றுக்கிட்டானுவோ. நல்லா இருக்கானுவோ சார்.
உங்களுக்குன்னு ஒரு அடையாளம், அதுவே எங்கள் லட்சியம். Veranda Race பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆஃப்லைன் பயிற்சி.